Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, மனதில் எழும் கவலையை விட்டொழி. குரு ஒருத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சீடன், குருவே, சில நேரங்கள்ல மனதில் எழும் கவலையை எப்படி களைவது அப்படின்னு கேட்டான். அவனை பார்த்த குரு, இதற்கான பதில ஒரு கதையின் வாயிலாக உங்களுக்கு உணர்த்துகிறேன் அப்படின்னு ஒரு கதையை தொடர்ந்தார். அந்த காட்டுல குரங்குகள் பல கூட்டமாக இருந்தன. அவற்றில் சுட்டித்தனம் செய்யும் ஒரு குட்டி குரங்கும் உண்டு. ஒரு நாள் அந்த குட்டி குரங்கு தரையில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாம்பு ஒண்ணுத்த கண்டது. நெளிந்து வளைந்து சென்ற அந்த பாம்பை பார்த்ததும் அதற்கு குதூகலமாக ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய நச்சு பாம்பு. குட்டி குரங்கானது மெதுவாக போய் அந்த பாம்பை தன்னோட கையில பிடித்து விட்டது. பிடிபட்ட பாம்பு குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது. விஷப்பல்ல காட்டி காட்டி சீறிக்கொண்டே இருந்தது. குட்டி குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இதை பார்த்த குரங்குகள் அனைத்துமே அங்கேயே கூடிவிட்டன. ஆனா எந்த குரங்கும் குட்டிக்கு உதவுறதுக்காக முன் வரவே இல்லை. ஐயையோ, இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு, இது கடிச்சா உடனே மரணம்தான் அப்படின்றது ஒரு குரங்கு. மற்றொரு குரங்கு, அவன் தனது பிடியை விட்டதுமே பாம்பு அவனை கடிச்சிரும், பாம்பிடம் இருந்து அவன் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிச்சு இன்னொன்னு. இப்படியே ஒவ்வொரு குரங்கும் குட்டியின் பீதியை அதிகரித்து விட்டு அங்கிருந்து அகன்று போய்விட்டது. தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்டதால விரக்தியின் உச்சியில இருந்தது குட்டி குரங்கு. எந்த நேரமுமே கடிக்க தயாராக சீறிக்கொண்டிருக்கும் பாம்பை பார்த்தபடியே தன் பிடியை விடாம இறுக்கமாக பிடித்து கொண்டே இருந்தது. மரண பயம் அந்த குட்டி குரங்க வாட்டி வதைத்தது. ஐயையோ, புத்தி கெட்டு போய் இந்த பாம்பை கையால பிடிச்சிட்டனே அப்படின்னு பெரிய குரல் எழுப்பி புலம்பிருச்சு அந்த குரங்கு. நேரம் கடந்து கொண்டே இருந்தது. உணவும் நீரும் இல்லாம குரங்கின் உடல் சோர்ந்து போயிடுச்சு. கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கே சென்று கொண்டிருந்தது அந்த குரங்கு. கண்கள் இருளத் தொடங்கிச்சு. அந்த நேரம் பார்த்து ஒரு ஞானி அந்த வழியாக வந்தாரு. சொந்தங்கள் எல்லாமே கைவிட்ட நிலையில இந்த துறவி நம்ம காப்பாற்றுவாரு அப்படின்னு அந்த குட்டி குரங்கு நினைத்தது. அதற்கு கொஞ்சம் நம்பிக்கையும் வந்தது. குட்டியின் அருகில வந்த துறவி, எவ்வளவு நேரம் தான் இந்த பாம்பை கையில பிடித்து கொண்டே கஷ்டப்பட போற, அதை கீழே போடு அப்படின்னு சொன்னார். குரங்கோ, ஐயோ சாமி, நான் பாம்பை கைவிட்டா அது என்னை கொன்னுடுமே அப்படின்னு சொல்லுச்சு. அந்த துறவி, பாம்பு செத்து ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு, அதை கீழே வீசு அப்படின்னு சொன்னார். அவரது வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்தோடையே பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டுச்சு. துறவி சொன்னதுதான் உண்மை. குரங்கின் இறுகிய பிடியில நெடுநேரம் இருந்த அந்த பாம்பு இறந்தே போயிருந்தது. இதை பார்த்த பிறகுதான் அந்த குட்டி குரங்குக்கு உயிரே வந்தது. பின்னர் அந்த குரங்கு துறவிய நன்றியோட பார்த்தது. அவர், இனிமே இது போன்ற முட்டாள்தனத்தை பண்ணாத என்றபடி தன் வழியில நடந்து போனார்.
நம்மில் பலரும் இப்படித்தான் இருக்கோம். மனக்கவலை அப்படின்ற செத்த பாம்பை கையில பிடித்து கொண்டு விட முடியாம கதறிக்கொண்டே இருக்கும். எனவே கவலையை விட்டொழிங்க, மகிழ்ச்சி தானாகவே உங்ககிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொன்னாரு குரு. சீடர்களும் தெளிவு பெற்றாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.